நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் மற்றும் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஷாப்பிங் பண்ணுற மாதிரியும் இதில் ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த ஆப்பை வந்துட்டு கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப்பிள் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஆப்போடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஷூட்டிங் சேனலில் கார்த்தி அண்ணா நடித்த viruman படம் முழுக்க எங்கே எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய கள்ளந்திரை என்ற ஊரில் எடுத்த viruman படத்தில் வரக்கூடிய கார்த்திக் அண்ணாவுடைய அவங்க அப்பா வீடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த கள்ளந்திரையில் உள்ள வீடு எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரையிலேருந்து அழகர் கோவில் போகிற ரோட்டில் கள்ளந்திரைன்ற ஊரில் ரோட்டு ஓரமாக தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இது ஒரு வில்லேஜ் தாங்க. இங்கே வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. viruman படத்துடைய ஷூட்டிங் வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த வீடு வந்துட்டு நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அப்படி தான் இருக்கும். பாதி வந்துட்டு படத்துக்காக செட்டு தான் போட்டிருக்கிறாங்க. அதாவது டைரக்டர் முத்தையா அவர்களுடைய ரெண்டு படத்தில் இந்த வீட்டை காமிச்சிருப்பார். இந்த வீட்டை வந்துட்டு பாதி செட்டு போட்டு தான் எடுத்திருப்பாங்க. நமது கார்த்திக் அண்ணாவுடைய viruman படத்தில் அவங்க அப்பா இருக்கிற வீடாக இந்த வீட்டை தான் காமிச்சிருப்பாங்க. மேலேயும் செட்டு போட்டிருப்பாங்க, சைட்லேயும் செட்டு போட்டிருப்பாங்க. அந்த படத்தில் நிறையாவே செட்டு போட்டு தான் இந்த வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணி எடுத்திருப்பாங்க. அந்த படத்தில் அவங்க அம்மா இறந்ததுக்கு பேனர் வச்சுருப்பார் கார்த்தி சார். ஸோ அப்போம்போது வீட்டை சுற்றி நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
பாரு, எங்க ஆத்தா சும்மா ஜெகஜோதியா ஜொலிக்கிறா.
வந்துட்டாங்களா? ஏப்பா
viruman படத்தில் அந்த படம் முழுக்கவே அவங்க அப்பாவோட வீடாக இந்த வீட்டை தான் காமிச்சிருப்பாங்க. இந்த படம் முழுக்கவே தேனி சைடு தான் அதிகமாக ஷூட்டிங் பண்ணியிருப்பாங்க. அதிலே ஒரு சில சீன்ஸ் மட்டும்தான் இங்கே உள்ள கள்ளந்திரிலையும் பக்கத்தில் உள்ள மாங்குளத்துலையும் எடுத்திருப்பாங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு மட்டும் கொஞ்சம் தனியாக தாங்க இருக்குது. ஆனால் பக்கத்தில் சைடில் கொஞ்சம் ஒரு சில வீடுகள்லாம் இருக்குது. ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீடுகள்லாம் இல்லாத மாதிரி தான் எடுத்திருப்பாங்க.
எஸ்கேப்! ஊட்டி அந்த கூட பாக்குறானே, ஒடியாந்துடுறா.
சார் சார் வேணாம் சார், ஒன்று.
viruman படத்தில் viruman அவர்களுடைய அப்பாவுடைய வீடாக முழு போர்ஷனுமே இந்த வீட்டை தாங்க காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இங்கேருந்து இந்த கள்ளந்திரியிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா மாங்குளம்னு ஒரு ஊர் இருக்குங்க.
இது வந்து மதுரையிலேருந்து இருபத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலையும் இங்கேருந்து ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த மாங்குளத்தில் மலைப்பகுதி சைடில் வந்துட்டு ஒரு சில சீன் வந்துட்டு viruman படத்தில் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது viruman படத்தில் viruman அவர்களுடைய குலதெய்வம் கோயில் கருப்புசாமி கோயிலாக வந்துட்டு இந்த மலை சைடு தான் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுலேயும் அவங்க அம்மா வந்து ஒரு டைமு பையனும் அம்மாவும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. அதே படத்தில் இன்னொரு சீனில், அதாவது viruman கார்த்திக் அவர்களுக்கு லவ் ஓகே ஆனதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு ஒரு டைம் வந்துட்டு போவாங்க. அந்த டைமும் இந்த இடத்த நல்லாவே காமிச்சிருப்பாங்க. viruman அவர்கள் viruman அவர்கள் இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகும்போது ஒரு ஃபைட் சீன் வருங்க. அந்த ஃபைட் சீனுமே இந்த மலை சைடு இருக்கிற இடங்கள தாங்க காட்டியிருப்பாங்க. அதுலேயும் இந்த ஒத்தப்பானை மரம் வந்து அந்த ஃபைட் சீனில் நல்லாவே தெரியும். அதே படத்தில் இன்னொரு சீனில் viruman அவர்களுடைய அப்பா பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்துட்டு அவரோட தங்கச்சியை வந்துட்டு கருணாஸ் அவர்களுக்கு கட்டி கொடுக்க மறுத்து அவர் தங்கச்சி விஷம் குடிச்சிருவாங்க. ஸோ அப்பயுமே இந்த இடத்த நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அவ்வளோதாங்க இங்கே எடுத்த போர்ஷன். நெக்ஸ்ட்டு
இதே மதுரை மாவட்டத்தில் சண்முகநாதபுரம்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அங்கே ஒரு சீன் எடுத்திருப்பாங்கங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த சண்முகநாதபுரம்ன்ற ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் மதுரையிலேருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் பக்கத்தில் மேலூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் தாங்க அமைஞ்சிருக்குது. கார்த்திக் அண்ணாவுடைய viruman படத்தோடைய ஷூட்டிங்குமே இங்கே எடுத்திருக்கிறாங்க. படத்துடைய செகண்ட் ஹாஃபில் பிரகாஷ்ராஜ் அவர்கள் குடிச்சிட்டு பொண்டாட்டி அடிப்பார். ஸோ அந்த சீன் வரும்போது இந்த வீட்டை தான் காட்டுவாங்க. அதாவது அதாவது viruman படத்தில் கார்த்திக் அப்பா அவர்களுடைய வீடாக ரெண்டு வீட்டை காமிச்சிருப்பாங்க. அதில் ஒரு வீடாக கல்லந்திரியில் எடுத்த ஒரு வீடு. ஸோ அந்த வீடை பற்றி நம்ம யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை இன்டோராகவும் அவுட்டோரில் இந்த வீட்டை காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்காக தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன்.
பேசுற உன்னை தொட்டதுனாலதான்.
பிறகு ராஜ்கிரண் சார் வந்துட்டு நீ என்னென்ன தப்பு பண்ணன்னு சொல்லிட்டு தப்பை உணர்த்துவார். ஸோ அந்த சீன் முழுக்கவே இந்த வீட்டுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
அடி நல்லா அடி.
இங்கே ஒரே ஒரு சீன் மட்டும் தாங்க எடுத்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் ஐயம்பட்டியில் எடுத்திருக்கிறாங்க ஒரு சீனு. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடம் சரியாக எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா தேனியிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் தாங்க சின்னமனூர் ஐயம்பட்டி அமைஞ்சிருக்குது. இந்த சின்னமனூர் ஐயம்பட்டியிலேருந்து அவுட்டரில் தான் viruman படத்துடைய ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்க. அதாவது தேனியிலேருந்து கம்பம் போகக்கூடிய மெயின் பைபாஸில் உள்ள, அதாவது சின்னமனூருடைய அவுட்டில் உள்ள பைபாஸில் வந்தீங்கன்னா சைடில் ஒரு ரோடு போகும் சின்னதாக. ஸோ பைபாஸில் வந்துட்டு இருக்கும்போது சைடில் போகக்கூடிய ஒரு சின்ன ரோட்டு வழி போனீங்க அப்படின்னா இந்த லொக்கேஷனை நீங்கள் ரீச் பண்ணிடலாம். உங்களுக்கு அப்படி தெரியல அப்படின்னா இங்கே உள்ளவங்க யாரையாவது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக தாங்க இருக்கும்.
இப்போ நம்ம லொக்கேஷனை ரீச் பண்ணிட்டோம். இந்த தெரியுது பார்த்தீங்களா ஆலமரம், ஆலமரத்துக்கு கீழே ஒரு நீரோட்டம் போகுது பார்த்தீங்களா ஓட. ஸோ இங்கே வச்சு viruman படத்தில் சோப் போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பில்டிங்கில் வச்சு தான் வில்லனை உள்ளே ஓடி வர வச்சு உள்ளே லாக் பண்ணிவிட்டு ஏலத்துக்கு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கார்த்திக் சாருடைய viruman படத்தில் கார்த்திக் சார் அவர்கள் வேகமாக ஓடி வந்து இந்த பில்டிங்குள்ளே போயிட்டு அடுத்து ஒரு வாசல் இருக்கும். ஸோ அந்த அது வழி வெளியில் வந்துட்டு உள்ள வில்லன் ஆர்கே சுரேஷ் அவர்களை அவங்களோட மொத்த டீமையுமே லாக் பண்ணிடுவாங்க. இந்த சைடில் இருந்துட்டு கார்த்திக் சார் அவர்கள் பூட்டுவாங்க, அந்த சைடில் சூரி சார் பூட்டுற மாதிரி படத்தில் காமிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு சைடுமே உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். உள்ள கார்த்திக் சாருடைய ரேடியோ செட்டெல்லாம் வச்சு கார்த்திக் சாருடைய பில்டிங் மாதிரியே காமிச்சிருப்பாங்க படத்தில். இந்த சைடில் கார்த்திக் சார் அவர்கள் லாக் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த சைடில் தான் சூரிய அவர்கள் லாக் பண்ணுவாங்க. ஸோ அந்த சீன் முழுக்கவே இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
அனுக்கோ நீங்க அணுக வேண்டிய முகவரி குத்துக்கல்லு குலவிக்கல்லு.
இந்த பில்டிங்க்கு முன்னாடி ஒரு ஓடை போகுது பார்த்தீங்களா. இங்கே தான் கார்த்திக் சார் அவர்கள் சோப் போட்டுட்டு இருப்பாங்க. சூரி சார் அவர்கள் குளிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
கேட்டு பாரு அம்மாண்டா.
viruman அவர்களுடைய மைக் செட் வந்து இங்கே இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. படத்துலையுமே இந்த போர்ஷன் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல வரும். வீடியோ லென்த்தாக இருக்குன்றதுனால இதோட நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரியகுளம் கைலாசநாதர் டெம்பிள் எடுத்த ஒரு சில சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். viruman படத்தில் ஹீரோயினி அதிதி சங்கர் அவர்களுடைய இன்ட்ரோ சீனை இந்த கைலாசநாதர் டெம்பிளில் தாங்க எடுத்திருப்பாங்க. ஹீரோயினி அதிதி சங்கருடைய அக்காவுக்கு வந்து ஹீரோயினி அதிதி சங்கர் அவர்களுடைய அக்காவுடைய ஹஸ்பண்டுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த டைமில் வந்துட்டு இந்த கோயிலை வந்துட்டு இந்த ஏரியாவே ரொம்ப நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அதே இதில் இன்னொரு சீனில் viruman அவர்கள் பிரசாதம் கொடுப்பாரு தான் அண்ணனுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு. அந்த காட்சியிலுமே இந்த இடத்த ரொம்ப நல்லாவே காமிச்சிருப்பாங்கங்க. இந்த ரெண்டு சீன் மட்டும்தான் படத்தில் வரும். இந்த ரெண்டு சீன்லுமே இந்த கோயிலை ரொம்ப நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
முதல்ல அங்க பார்.
இந்த வாங்கிட்டேன். சந்தோஷம்.
நெக்ஸ்ட்டு இதே தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அல்லிநகரம் வீரப்ப ஐயனார் கோயிலில் எடுத்த சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த கோவில் சரியாக எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா தேனியிலிருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்ட்ரன்ஸில் ஒரு குதிரை சிலை ஒன்று இருக்குதுங்க. கார்த்திக் சாருடைய கஞ்சாப்பூ கண்ணால சாங்கில் ஓப்பனிங் சீன்லேயே இந்த குதிரைக்கு பக்கத்தில் உள்ள மரத்தில் தான் ரேடியோ கட்டுற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
அடுத்தபடியாக நாம் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி போனோம் அப்படின்னா கோயில் வந்துருங்க. இந்த கோயில் வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப அமைதியாகவும் இருக்குதுங்க. அதாவது நீங்கள் திருவிழா டைம் தவிர மற்ற டைம் வந்தீங்கன்னா இங்கே வந்துட்டு போகிறதுக்கு ரொம்ப மன நிம்மதி கிடைச்ச அளவுக்கு இருக்குங்க. எங்களுக்கு இங்கே வந்தோடனே இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. கார்த்திக் சார் நடித்த viruman படத்தில் வரக்கூடிய கஞ்சாப்பூ கண்ணால சாங்லேயுமே சில சீன்ஸு இந்த கோயிலுக்கு முன்னாடி எடுத்திருப்பாங்க.
இங்கே இந்த பாட்டு மட்டும்தாங்க எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கம்பத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுருளிப்பட்டின்ற ஒரு ஊருக்கு தாங்க போக போகிறோம். அங்கே என்னென்ன சீன் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு காட்டுறேன்.
இந்த சுருளிப்பட்டி ஊர் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா தேனி மாவட்டத்தில் தேனியிலேருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் பக்கத்தில் கம்பத்துலேருந்து நாலு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த சுருளிப்பட்டியில் தாங்க கார்த்திக் அவர்கள் நடித்து வெளிவந்த viruman படத்தில் வரக்கூடிய கார்த்திக் அவர்களுடைய மாமா வீடா, அதாவது கார்த்திக் அவர்களுடைய வீடாவே இந்த வீடை தான் காமிச்சிருப்பாங்க. கார்த்திக் அவர்கள் வந்துட்டு அந்த படத்தில் அவங்களுடைய அப்பா கூட சண்டை போட்டு அவங்க மாமா கூட தான் கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சொல்லப்போனால் கார்த்திக் அவர்கள் முழுக்கவே இந்த வீட்டில் தான் இருப்பாங்க.
இப்போ நம்ம காட்டுற இந்த வீ மீன்ஸ் இந்த வீட்டுக்கு சைடில் ஒரு வீடே கட்டி அழகான செட்டு போட்டு சூப்பராக எடுத்திருப்பாங்கங்க. சொல்லப்போனால் இந்த ஏரியா முழுக்கவே பயங்கரமாக செட்டு போட்டு சூப்பராகவே படத்தில் காமிச்சிருப்பாங்க. இந்த வீட்டை வந்துட்டு மைக் செட்டாக பயன்படுத்தியிருப்பாங்க. இதுக்கு பக்கத்தில் ஒரு செட்டு போட்டு ஒரு வீடு கட்டி அந்த வீட்டை வந்துட்டு கார்த்தி அவர்கள் குடியிருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. படத்தில் கார்த்திக் அவர்கள் வந்துட்டு கார்த்திக் அவர்கள் அம்மாவுடைய நினைவு நாளாக எல்லாருக்குமே பிரியாணி சோறு போடுவாங்க. அந்த சீனில் இந்த மொத்த செட்டையுமே ரொம்ப நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அதுலேயும் முன்னாடி இருக்கிற இந்த இடத்துல வந்துட்டு மைக் செட்டாகவும் இந்த சைடில் ஒரு வீடே செட்டு போட்டு எடுத்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் இன்னொரு சீனில், அதாவது ஃப்ளாஷ்பேக் சீன், அவங்க அம்மா வந்துட்டு தன் பையனை இந்த வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் கூட்டு வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த காட்சியில் இந்த மொத்த செட்டுமே ரொம்ப அழகாகவே காட்டியிருப்பாங்க. இந்த மொத்த செட்டுமே ரொம்ப அழகாகவே காமிச்சிருப்பாங்க.
போடாம இருக்கனே, எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
சரியா?
அந்த படத்தில் ஹீரோயினி அவர்கள் முதல் முறையாக கார்த்திக் அவர்களுடைய வீட்டுக்கு வரும்போது கார்த்திக் அவர்கள் வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி பெரிய கோலம் போட சொல்லுவாங்க. அதாவது இந்த மரத்துக்கு அடியில் தான் கார்த்திக் அவர்களுடைய அம்மாவுடைய ஃபோட்டோ வச்சு சமாதி இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு சூரிய அவர்கள் வந்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட வம்பிழுப்பார். ஸோ அப்போம்போது இந்த வீடு நல்லாவே தெரியும்.
வச்சிருக்கேன். யார் மௌனை உள்ள விட்டது?
யார் உள்ள விட்டதா? அது உன் ஓனர்கிட்ட போய் கேளு. அவர்தான்.
அந்த சீன் முடிஞ்சோடனே இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செட்டு வீட்டை வந்து ரொம்ப நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
பொண்ணு வீட்டுக்காரங்க வர்றப்ப வீடு பார்க்க அம்சமா அழகா இருக்கணும்ல.
சொல்ல இன்னொரு சீனில் கார்த்திக் சார் வந்துட்டு தன்னுடைய அண்ணனுக்காக இந்த வீட்டு நிலத்தையும் எழுதி கொடுத்துருப்பாரு. ஸோ அவங்களுடைய அடியாட்கள் வந்துட்டு சண்டை போடுற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. அப்போம்போது இந்த வீடு நல்லாவே தெரியும்.
யோ, வீட்டை காலி பண்றே இல்லையா? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
கிளைமேக்ஸில் அவங்க அப்பா வந்துட்டு முத முறையாக கார்த்திக் சாருடைய வீட்டுக்கு வர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. வீட்டுக்கு வந்து கட்டிலில் படுத்திருப்பாங்க. கார்த்திக் சார் தான் படுத்திருக்காருன்னு நினச்சிட்டு வில்லன்கள்லாம் வந்துட்டு வீட்டை பூட்டிட்டு வீட்டை கொளுத்தி விட்ருவாங்க.
அதுலேயே அந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் வில்லன் அவர்கள் வீட்டை கொளுத்தி விடும்போது இந்த செட்டு வீடு வந்துட்டு ரொம்ப நல்லாவே தெரியுங்க.
வீட்டை கொளுத்தி விட்டதுக்கப்புறம் கார்த்திக் சார் அவர்கள் வந்துடுவாங்க. கார்த்திக் சார் வந்த பிறகு நடக்கக்கூடிய ஃபைட் சீன் முழுக்கவே இந்த இடத்துல தான் இந்த வீட்டுக்கு முன்னாடி எடுத்திருப்பாங்க. படத்தில் கடைசி கிளைமேக்ஸ் காட்சிகள் அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையே நடக்கக்கூடிய சென்டிமெண்ட் காட்சிகள் முழுக்க இந்த மரத்துக்கு அடியில் உள்ள அவங்க அம்மா சமாதி கிட்ட தான் எடுத்திருப்பாங்க.
என் கூட பிறந்த தங்கச்சிக்கும் என்னை நம்பி இருந்த என் பொண்டாட்டிக்கும்.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. இந்த viruman படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ பார்க்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் சேனலிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.